கண்கள் பேசும் கண்ணீரால், கண்ணீர் பேசும் கவலையால், பிறப்பும் பேசும் கண்ணீரால், இறப்பும் பேசும் கண்ணீரால். கவலையில் அழுவதும் கண்களே, கடைசியில் அழுவதும் கண்களே. முதலில் இவ்வுலகை பார்த்ததும் கண்களே, கடைசியில் இவ்வுலகை பார்க்காமல் இருப்பதும் கண்களே. உடன்பிறவா உறவுகளே, தினமும் சில மணி நேரம் நிம்மதியாக உறங்குங்கள். கண்களுக்கு சில மணி நேரம் ஓய்வு கொடுங்கள். போதுமான நீரை அருந்துங்கள். உங்கள் கண்களை கவனமாய் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் கண்கள் உங்களை கவனமாய் பார்த்து கொள்ளும். நன்றி.